Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம CENTIFIC உடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணுறீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டேலண்ட் அக்விசிஷன் பார்ட்னர் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 5 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹெச்ஆர் கீழே நீங்கள் ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ நிறைய ப்ரொஃபைல்ஸ் வரும் கம்பெனிக்கு. ஸோ அந்த ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தந்த ஜாபோட exact nature, screening and submitting suitable candidates to the HR. சரிங்களா? அதான் இந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 23,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு பேஸ் பண்ணி வேரி ஆகுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் லொக்கேஷன் ஹைதராபாத்தில் இருக்குது. பட் இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ அடிஷனல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி டிகிரி ரெக்வயர்டு. சரிங்களா? ஸோ எனி டிகிரி இல்லை யூஜி பிஜி முடிச்சவங்க இது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். குட்ஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில், ஏன்னா நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுவாங்க, அவங்ககிட்ட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய டேட்டா பேஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நல்ல இங்கிலீஷை பேச தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Microsoft Office, Outlook, Excel, PowerPoint இதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ண தெரியணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது completely work from home opportunity தான். So willing to work over time. சரிங்களா? ஸோ டைம் பேஸ் பண்ணியெல்லாம் இது இருக்காது. திடீர்னு நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா ஸோ நீங்கள் டைம் பார்க்காத ஒர்க் பண்ணுன்ற மாதிரியே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.